வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழ்நாட்டில் கோடை வெப்பம் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூடப்படுகிறதா, அரை நாள் விடுமுறை கொடுக்க வேண்டும், முழு நாள் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றது சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களில் கடுமையான வெப்பம். நேற்றெல்லாம் வந்து உச்சபட்சமாக வந்து கரூர், பரமத்தி, வேலூர் மாவட்டம், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் திருத்தணி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், திருச்சி, ஈரோடு, நாமக்கல் இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு கடுமையான வெப்பம் என்பது பதிவாகி இருந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வந்து கோடை வெப்பத்தின் காரணமாக கல்லூரியில் மாணவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் கல்லூரிகளுக்கெல்லாம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வெப்ப அலை, மஞ்சள் எச்சரிக்கை, ஆரஞ்சு எச்சரிக்கை, அதற்கு பிறகு சிவப்பு எச்சரிக்கை இன்னும் வரல, மேபி வந்துடும் நினைக்கிறேன். அது வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழலை நோக்கிய நகர்வுகள் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோடை வெப்பத்தின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டு விட்டது, அது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கு, தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகள் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அவர்களுக்கு அரை நாள் விடுமுறை என்பது இருக்கக்கூடும், இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டில் கோடை வெப்பத்தின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளே வந்து இன்னும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட வேண்டும், எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்றது கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய விதமான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் போன்ற பெரிய பெரிய விதமான பிரச்சனைகள் அப்படின்றது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, கோடை வெப்பத்தின் காரணமாக அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழல்கள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. 111 ஃபாரன்ஹீட் வந்து கொளுத்துகிறது என்றால் சாதாரணமான வெப்பம் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்க்கலாம் என்ன விதமான விஷயங்கள் வந்து இருக்கிறது அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் பண்ணுங்க. மோஸ்ட்லி தான் டெம்பரேச்சர் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமான வீடியோ. ஸோ அதனால் வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.